எல்லாம் நிறைவாகட்டும். ஆடி பெருக்கு என்று கூறுவார்கள். பெருக்கு என்று சொன்னால் 1 + 1 ரெண்டு மாதிரி கூட்டிக் கொண்டே செல்வது. இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் எங்கெல்லாம் ஆறுகள், குளங்கள், கடல்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று நீராடி இறை வழிபாட்டை நம்முடைய முன்னோர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனை தொன்று தொற்று வருகின்ற சந்ததிகள் அதுபோலவே இந்த ஆடி 18 பெருக்க வேண்டும். ஒரு தொழில் செய்கின்றோம், அது பெருக வேண்டும். ஒரு கல்வி படிக்கின்றோம், அதில் நம்ம நல்ல அறிவு பெருக வேண்டும். அப்போ அந்த பெருகின்ற இந்த ஆடிப்பெருக்கு எல்லா இடங்களிலுமே கொண்டாடப்படும். இது கொண்டாடுவதன் சிறப்பு என்னவென்று சொன்னால், இன்றைய தினத்தில் அந்த தினம் கூட நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமல்லையா அவருடைய நினைவு நாள் கூட ஆடி 18 என்று சொல்வார்கள். வீரமும் தீரமும் கொன்றவர். ஆடிப்பெருக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எதிர்ச்சியாக பார்த்தென்று சொன்னால் ஆடி மாதம் ஒவ்வொரு விதமான சிரமத்தையும் கொடுக்கும். அந்த ஆடிப்பெருக்கு அதிலிருந்து ஒவ்வொரு விதமான நன்மையை நமக்கு கொடுக்கும். இந்த நன்னாளிலே 18 18 என்று சொன்னாலே மகாபாரத போர் நடந்த நாட்கள் 18, மெய்யெழுத்துக்கள் 18, ஐயப்ப சுவாமிக்கு படிக்கட்டு 18, 18 கருப்பராயன். 18 என்று சொன்னாலே மகாபாரத போரில் பார்த்தீங்கன்னா குதிரைப்படை 65,638 இருந்துச்சு, யானைப்படை 35,368, காவற்படை 1,09,700 காவற்படை. இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா 2,18,700. இதெல்லாம் கூட்டி நம்ம பார்த்தோம்னா 18 என்ற எண் வரும். விவேகானந்தர் தன்னுடைய குருநாதரிடத்தில் போகும்போது வயது 18. இந்த 18 என்று எடுத்துக்கொண்டாலே மிக சிறப்பு என்று சொல்வார்கள். சித்தர்கள் 18 சித்தர்கள் என்று பெயர் இருக்கிறது. அஷ்ட தஜபுஜ துர்க்கை 18. அத்தகைய 18 என்ற எண்ணிற்கு எப்படி இத்தனை விளக்கம் இருக்கிறது போல இந்த ஆடி 18 பெருக்கு நன்மையை கொடுக்கும், தீமையை விளக்கும். எல்லாம் நிறைவாகட்டும்.